Hello aspirants, welcome to CivilsTute YouTube channel. போர்க்கண்ட சிங்கம் அப்படிங்கிற சீரீஸில் நம்ம நேஷ்னல் லீடர்ஸ் பற்றி இன்டெப்த்தாக டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கர்ம வீரர் காமராஜரை பற்றி தான். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய லீடர்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ் எதுவும் பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் போய் அந்த வீடியோஸ்லாம் பார்த்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. So without wasting further time நம்ம டாபிக்குள்ளே போயிடலாம். ஸோ கர்ம வீரர் காமராஜர். ஸோ கர்ம வீரர் காமராஜர் பார்த்தோம்னா he was a great freedom fighter, tactical freedom ஃபைட்டர்னு சொல்லலாம். ஒரு கம்பேஷனேட்டான அட்மினிஸ்ட்ரேட்டர், நிர்வாக திறமை உள்ளவர், ஒரு கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவரோட டாக்டிக்கல் அண்ட் டிப்ளமேட்டிக்கல் குரூஷியல் மைண்ட்னால அன்எஜுகேட்டடாக இருந்தாலுமே அவர் வந்து ஒரு எஜுகேட்டட் இந்தியா தான் உருவாக்குறதுக்கு அவர் பாடுபட்டார். So one of the crucial freedom fighter from Tamil Nadu அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக ஆணித்தரமாக சொல்லலாம். ஸோ நல்ல நிர்வாகத்திறமும் திறமையும் நல்ல ஒரு பொலிட்டிக்கல் மைண்டும் கொண்ட கர்ம வீரர் காமராஜரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கர்ம வீரர் காமராஜர் இவர் வந்து பிறந்தது வந்து July 15, 1903 in Virudhunagar district, Tamil Nadu. சரியா? ஸோ இவர் பிறந்த டேட்டை ஹானர் பண்ணுற விதமாக தான் ஜூலை 15 வந்து நம்ம வந்து எஜுகேஷன் டெவலப்மெண்ட் டே அப்படிங்கிற மாதிரி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வந்து சின்ஸ் 2006லேருந்து நம்ம ஃபெசிலிட்டேட் பண்ணி செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ இவரோட பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குமாரசாமி, சிவகாமி அம்மாள். இவர் எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபார்மல் எஜுகேஷன் இல்லைன்னா கூட அவர் மெய்கண்டான் லைப்ரரியில போய் நெப்போலியன் பற்றி, அப்புறம் லெனின் பற்றி, அது மாதிரி லீடர்ஸ்களை அவங்க லைஃப் ஸ்டோரிஸ், அவங்க லைஃப் லெசன்ஸை அவர் எடுத்துக்கிட்டு தன்னை தானே செதுக்கி அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு ஒரு நல்ல ஒரு தீர்க்கமான ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டராகவும் ஒரு நல்ல லீடராகவும் ஃபுல் லீடர்ஷிப் குவாலிட்டியாக அவரே அவரை எக்யூப் பண்ணிக்கிட்டு தன்னைத்தானே நிரூபிச்சு ஒரு ப்ராப்பரான ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டராக வந்து அவர் திகழ்றாரு. ஓகேவா? ஸோ அவரோட பொலிட்டிக்கல் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ் சத்தியமூர்த்தி. சத்தியமூர்த்தி வந்து அவரை தன்னோட பொலிட்டிக்கல் குருவா வந்து காமராஜர் ஏற்றுக்கிறாரு. இவரும் வந்து காங்கிரஸ் கூட லாங் டேர்மாக பயணிச்சவர் தான். இவர் வீட்டிலே தான் இவர் ஒரு திட்டம் தீட்டுறவா இருக்கட்டும், ஒரு மூவ்மெண்ட் எப்படி கொண்டு போறதா இருக்கட்டும், ஆர்கனைசேஷன் அவரோட கைடன்ஸ்ல தான் இவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இனிஷியல் டேஸ்ல ஐஎன்சியில் இருக்கும்போது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவரோட கைடன்ஸ்லையும் அவரை அசோசியேட் பண்ணிக்கிட்டு தான் நிறைய காரியங்களை செஞ்சு முடிச்சாங்க. ஸோ ஸ்பெஷல் நேம்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கர்ம வீரர் காமராஜர், கிங் மேக்கர். கிங் மேக்கர்னா எதனால? ஒரு 3 சிஎம் இல்லையா? குமாரசுவாமி, ராஜா அவங்க, அப்புறம் ஓமந்தூர் ராமசுவாமி அவங்க, அப்புறம் டி பிரகாசம், 3 CM 2 PM, Lal Bahadur Shastri and Indira Gandhi. After Nehru டிமைஸ்க்கு அப்புறமும் சாஸ்திரி தவறுன அப்புறமும் இந்திரா காந்தி ஆக்குன மாதிரி இப்படி ஒரு இத்தனை லீடர்ஸை உருவாக்குனால தான் அவருக்கு கிங் மேக்கருங்கிற பட்டம் அளிக்கப்பட்டிருக்கு. தென் பெருந்தலைவர் காமராஜர்னு நம்ம கொலக்கியலா சொல்ற மாதிரி. தென் கல்வி கண் திறந்தவர்னு எஜுகேஷனுக்காக நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்தாரு. எஜுகேஷன் லிட்ரஸி ரேட்டை ஒரு பீரியட்ல தான் டிராஸ்டிக்காக ஒரு சடன் ஹைக்காக இன்க்ரீஸ் ஆச்சு. இதுக்காக ஒரு நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காரு. நம்ம எல்லாமே பின்னாடி இன்டெப்த்தாக டீட்டெயிலாக பார்க்கலாம் இல்லையா. தென் பச்சை தமிழன் அப்படின்னு பெரியாரால் அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க இதுக்கு மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல. ஸோ பெரியார் பச்சை தமிழன்னு நம்ம காமராஜர் தான் சொல்றாங்க. ஏன்னா பெரியார் கூட அசோசியேட் ஆகி இந்த ஈகாலிட்டேரியனான தேவைகள் எதை சமமா எல்லாரையும் ட்ரீட் பண்ற மாதிரி, எல்லாருக்கும் எல்லா ரைட்ஸும் போகணும், ஆப்பர்ச்சுனிட்டிஸும் போகணுங்கிற மாதிரி பெரியார் கிட்ட அசோசியேட் ஆகி அவரோட ஐடியாஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு அதை களத்துல ஒரு சிஎம்மா இருந்து சிஎம்மாவும் ஒரு பெரிய கட்சியோட பிரசிடென்டாகவும் இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுக்கேற்றாப்புல ப்ரொடெஸ்டையும் பண்ணதுனால தான் இவரை வந்து பச்சை தமிழன் அப்படின்னு பெரியார் வந்து கூப்பிட்டுருக்காரு இல்லையா. ஏன்னா அதே என்ன அது போக இவரோட ஆட்சியில தான் தமிழை வந்து ஒரு அஃபிஷியல் ஸ்டேட் லாங்குவேஜாகவும் ப்ளஸ் தமிழுக்காக இவர் வந்து சில அசோசியேஷன்ஸும் எடுத்து நடத்தியிருப்பார். அதனால தான் பச்சை தமிழனுங்கிறது வந்திருக்கு. தென் பிளாக் காந்தி அப்படிங்கிற டைட்டிலும் வந்து கர்ம வீரர் காமராஜருக்கு தான் போய் சேரும். தென் கவர்மெண்ட் வந்து இவரை ஹானர் பண்ற விதமா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சாரி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 1976ல பாரத் ரத்னா அவார்டு வந்து போஸ்ட்மஸ் அவருக்கு அவார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா. ஸோ இவரோட ஏர்லி லைஃப் பார்த்தோம்னா இவர் வந்து முன்கூட்டியே நம்ம பகத்சிங் மாதிரி இவருமே ஜாலியன் வாலாபாக் மசாக்கரால அந்த இன்சிடென்ட்னால பெரிய அளவாக பாதிக்கப்பட்டு அதில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி தான் ஐஎன்சியில் 1919ல வந்து தன்னைத்தானே இணைச்சிக்கிறாரு. தென் 1920ல அவர் வந்து நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணும்போது ஃபுல் டைமாக அசோசியேட் ஆயிடுறாரு. தென் 1921ல ஃபர்ஸ்ட் டைம் காந்தியை வந்து பார்க்குறாங்க. காந்தி வந்து 1921ல மதுரைக்கு விசிட் பண்றாங்கன்னு பார்த்துருப்போம் இல்லையா. அங்கே வந்தானே ட்ரெஸ் கோடை மாற்றிப்பாங்க காந்திஜி, ஃபுல்லாகவே கதராடையாவும் அந்த தோத்தி அந்த இதில் வராங்க இல்லையா. ஸோ அந்த அந்த விசிட் தான் இது. அப்போ தான் காந்தியை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்காங்க. தென் 22ல விருதுநகர் முனிசிபாலிட்டி மெம்பராக வந்து எலெக்டட் ஆகுறாங்க. 24 Vaikom Satyagraha and Suchindram temple entry மூவ்மெண்ட்லையும் key ரோலாக ப்ளே பண்ணிருக்காங்க. நம்ம வைக்கம்னாலே வந்து பெரியார் அவங்கள தான் நம்புறோம். ஸோ ராஜாஜியுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க, நம்ம காமராஜருமே வந்து டெம்பிள் என்ட்ரி மூவ்மெண்ட்ல அவங்க பார்ட்டிசிபேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேவா. ஸோ then 1923 to 25ல வந்து நாக்பூர் ஃபிளாக் சத்தியாகிரகா அப்படிங்கிற ஒரு சத்தியாகிரகாலையும் அவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அங்கே வந்து ஃபிளாக் வச்சு ஹைஸ் பண்ணி ஒரு சத்தியாகிரகம் கொண்டு போனாங்க, ஒயிட் ஃபிளாக் வச்சு, அதுலேயுமே அவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. தென் 27ல வந்து இது ஒரு இம்பார்ட்டன்டான ப்ரீவியஸ் கொஸ்டின், ஸ்வாட் சத்தியாகிரகால பார்ட்டிசிபேட் பண்ணது யாரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அது வந்து காமராஜர் தான். ஸ்வாட் சத்தியாகிரகானா என்னன்னா பிரிட்டிஷ் வந்து ஒரு பேன் இம்போஸ் பண்ணியிருப்பாங்க. யாருமே வந்து யார்கிட்டயும் ஒரு டேகரோ ஸ்பியரோ அதாவது கத்தி வேலு அந்த மாதிரி எதுவுமே யார்கிட்டயும் ப்ரொக்யூர் பண்ணி வச்சிருக்கூடாது, அவங்க கொண்டு போயிட்டு நடமாடக்கூடாதுங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதை எதிர்க்கும் விதமாக இந்த சால்ட் சத்தியாகிரகா வந்து 1927ல கொண்டு போயிருப்பாங்க. இதே சமயத்துல தான் நீங்க நீல் ஸ்டாச்சு அந்த அது ரிலேட்டடாக ஒரு சத்தியாகிரகா பார்த்துருப்போம் இல்லையா, நீல் ஸ்டாச்சு நீல் சத்தியாகிரகான்னு. அந்த சத்தியாகிரகாலையும் வந்து ஒரு டெம்பரவரி லீடரா கொஞ்சம் டைம் வந்து காமராஜர் தான் செயல்பட்டு இருப்பாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த சைமன் ப்ரொடெஸ்ட் அப்புறம் சிவில் டிசபிடன்ஸ் போகும்போது எல்லாமே வந்து திசை திரும்பி அவர் தன்னை தந்து நேஷனல் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்ல அவர் இணைச்சிப்பாரு. இந்த வேதாரண்யம் சால்ட் சத்தியாகிரகால இருக்கிற மாதிரியோ இப்படி எல்லாத்துலயுமே அவர் வந்து பங்கு, அவரோட பங்கும் கணிசமான பங்கு அழிச்சுக்கிட்டு தான் இருந்தார். ஸோ அதே மாதிரி இது ஒரு fact. Indian Republic Congress meeting வந்து நேரு வந்து ப்ரிசைட் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து கீ ரோலாக அதை ஆர்கனைஸ் பண்ணது யாருன்னு பார்த்தா காமராஜர் தான். ஓகேவா? அப்போ மாதிரி சைமன் ப்ரொடெஸ்ட்டை வந்து சைமன் ப்ரொடெஸ்ட்ல நம்ம மாறினான்னு சொன்னோம் இல்லையா, நீல் ஸ்டாச்சு சத்தியாகிரகால இருந்து. தென் 28ல சைமன் ப்ரொடெஸ்ட் மதுரையில ஜார்ஜ் ஜோசப் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணது யாரு? காமராஜர் தான். ஓகேவா? வித் ஜார்ஜ் ஜோசப் கூட மதுரையில சைமன் ப்ரொடெஸ்ட்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. தென் வேதாரண்யம் சால்ட் சத்தியாகிரகங்களையும் நம்ம சொன்ன மாதிரி இருந்தாங்க. அப்போதான் வந்து அலிப்பூர் ஜெயில் இன் கல்கத்தால வந்து ஒரு 2 இயர்ஸ் வந்து பிரிசன்ல வந்து இவர் அடைச்சிருப்பாங்க. ஸோ நம்ம காமராஜரோட லைஃப் ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னா வந்து ஒரு 3 டேர்ம்ஸ் வந்து அவர் வந்து ஒரு லாங் பீரியட் ஆஃப் சென்டென்ஸ் வந்து அவர் வந்து அனுபவிச்சிருப்பாரு. ஸோ ஒன்று வந்து வேதாரண்யம் சால்ட் சத்தியாகிரகா இருக்கப்போ அலிப்பூர் ஜெயிலில் ஒரு 2 இயர்ஸ் இருந்திருப்பாங்க. அப்புறம் வந்து 1940ஸ்ல இங்க இருக்கு இல்லையா வர்தால. ஸோ வர்தால போய் மும்பைல போய் காந்திஜியை பார்த்து அப்ரூவல் அவங்க போயிருப்பாங்க. ஒரு இந்த இண்டிவிஜுவல் சால்ட் சத்தியாகிரகா நடக்கும் இல்லையா 1940ஸ்ல, அதுக்கு யார் யார் பண்ணுங்க ஒரு அப்ரூவல் வாங்கிட்டு போயிட்டு வரும்போது அந்த நேரம் அவரை வேலூர் ஜெயிலில் அவர் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது வேலூர் ஜெயிலே அவரை பிடிச்சி அங்கே அடைச்சிருவாங்க ரிட்டர்ன் வரும்போது. அது ஒன்றும். இன்னொன்று quit India movement third time வந்து குவிட் இந்தியா மூவ்மெண்ட்ல பார்ட்டிசிபேஷன் பண்ணும்போது இவர் தப்பிச்சு இந்த பிரசுரம் இந்த பேம்ப்ளெட்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ அண்டர் கிரவுண்ட்ல வேலை பார்க்கும்போது அப்பவும் அவரை பிடிச்சி அந்த டைம்ல இவர் அடைச்சது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா அமராவதி பிரிசன், அது வந்து மகாராஷ்டிரா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வேதாரண்யம் சார் 1930ஸ்ல அலிப்பூர் ஜெயிலில் ஒரு 2 இயர்ஸ், தென் 1940ஸ்ல வேலூர் ஜெயிலில், தென் 1942 குவிட் இந்தியா மூவ்மெண்ட் அப்போ எங்க அடைச்சிருப்பாங்க இவருன்னா அமராவதி ஜெயில், அது வந்து மகாராஷ்டிரால இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம 1933ல ஒரு தடவை விருதுநகர் பாம் பிளாஸ்ட் கேஸ், அந்த கேஸ்ல வந்து இவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து இவரை ரெஸ்கியூ பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா சேலம் லாயர், சேலம் உள்ள வரதராஜலு அப்படிங்கிறவங்க அந்த பர்சனாலிட்டி தான் வந்து காமராஜர் கிட்ட காமராஜரை டிஃபெண்ட் பண்ணி அவங்கள அந்த கேஸ்ல இருந்து வெளியே எடுத்திருப்பாங்க. ஸோ இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் தான், யாரு டிஃபெண்ட் பண்ணாங்கிற மாதிரி. ஸோ 1937ல எம்எல்ஏவா சாத்தூர் கான்ஸ்டிடியூன்சி இருக்கு இல்லையா, அங்க வந்து எம்எல்ஏவா ஃபர்ஸ்ட் டைம் எலெக்ட் ஆகிறாங்க. 1937 எப்படி ராஜாஜி பிரசிடென்ட் ஆகிறாங்களோ, பிரீமியர் ஆகிறாங்களோ மெட்ராஸ் கான்ஸ்டியூன்சிக்கு பிரசிடென்சிக்கு, அதே மாதிரி ஒரு எம்எல்ஏ இருப்பாரு. 39ல காங்கிரஸ் பார்ட்டி மொத்தத்துக்கும் பிரசிடென்டா ஒரு 12 இயர்ஸ் யார் இருந்திருக்கா? காமராஜர் தான் பிரசிடென்டா தமிழ்நாடு காங்கிரஸ் பார்ட்டிக்கு இருந்திருக்காங்க. ஓகே, ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி குவிட் இந்தியா மூவ்மெண்ட்ல 3 years prison at Amravati in மகாராஷ்டிரால. ஓகேவா? ஸோ 46 to 52ல வந்து மெட்ராஸ் காங்கிரஸ் கமிட்டி மொத்தத்துக்கும் பிரசிடென்ட்டாகவும் இருந்திருக்காங்க. ஓகேவா? தென் ஃப்ரீடம் வாங்கும்போது இந்தியன் நேஷனல் ஃபிளாகை அவர் எங்கே ஹாய்ஸ் பண்ணாருன்னு கேட்டிருப்பாங்க. அவரோட பொலிட்டிக்கல் குருவான சத்தியமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவரோட வீட்டில் வச்சு தான் நேஷனல் ஃபிளாகை ஹாய்ஸ் பண்ணியிருக்காரு. ஓகே, பூண்டி ரிசர்வாயரும் இருக்கு இல்லையா, பூண்டி ரிசர்வாயர் வந்து சத்தியமூர்த்தியோட பிரெயின் சைல்டான ஐடியா தான். ஸோ அந்த பூண்டி ரிசர்வாயரை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சோன்னா சத்தியமூர்த்தி அவங்களோட சத்தியமூர்த்தி சாகர் அது மாதிரி பேர் வைக்கணுங்கிறதும் இவரோட ஐடியாவாக தான் இருந்திருக்கு. So for the first time 1954ல April 13 CM of தமிழ்நாடுவா காமராஜரை வந்து எலெக்ட் ஆகுறாங்க. இது எப்போன்னு பார்த்தோம்னா நம்ம ராஜாஜி 52ல சிஎம்ஆ செகண்ட் டைமா இருப்பாங்க. ஸோ அவங்க குலக்கல்வி திட்டத்துக்கு வந்து ரொம்ப எதிர்ப்பு கிளம்பி இருக்கும். அந்த எதிர்ப்பை வந்து இவரு ரொம்ப எதிர்ப்பு இருக்கு, ஆனா அவர் ரிசைன் பண்ணிடுவார் எதிர்ப்புனால. அந்த டைம்ல வந்து இவரு ஆட்சிக்கு வந்து குலக்கல்வி திட்டத்தை ஒழிச்சது செஞ்சதுனால மக்கள் மத்தியிலையும் நல்ல பேர் எடுத்து அந்த டைம் எது சரியோ அதை செஞ்ச மாதிரி நிறைய எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு எழுப்புறதா இருக்கட்டும், எஜுகேஷனுக்கு நிறைய ஃபண்டு கொடுக்கறதா இருக்கட்டும், ஒர்க்கிங் டைமை கூட்டுற மாதிரி இருக்கட்டும், அதுக்கப்புறம் டீச்சர்ஸ்க்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்குற மாதிரி இப்படி பல ரிஃபார்ம்ஸ்லாம் பண்ணதுனால தான் அவர் கல்வி கண் திறந்த காமராஜருங்கிற மாதிரி பேர் எடுத்தார். சரிங்களா? ஸோ அவர் கிட்டத்தட்ட ரூல் ஃபார் 9 இயர்ஸ் 54ல இருந்து 63 வரை அவர் தான் ரூல் பண்ணியிருந்தாரு. தென் வேற என்ன அவரோட ஆட்சி காலத்துல சிறந்த பணின்னு பார்த்தோம்னா மிட் டே மீல் ஸ்கீம் நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். எட்டயபுரத்துல ஃபர்ஸ்ட் டைம் அவர் தான் மதிய உணவு திட்டம். மதிய உணவு திட்டம் போட்டாதான் மக்கள் ஏன் வந்து பிள்ளைங்களை வேலைக்கு அனுப்புறாங்க, ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க பார்த்தா ஒரு வேளை பசியாத்துறதுக்கு தான் அந்த மாதிரிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கேட்டறிஞ்சுக்கிட்டு நம்மளே அப்போ மிட் டே மீல்ஸ் ப்ரொவைட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி லிட்ரஸி ரேட்டை கூட்டுற மாதிரியும் ஸ்கூலுக்கு என்ரோல்மெண்ட் ரேட் கூட்டுற மாதிரியும் இவரோட ஸ்டெப்ஸ் இருந்துச்சு இல்லையா? ஸோ வேற பார்த்தோம்னா கோஆபரேட்டிவ் அசோசியேஷன்ஸ்க்கு எல்லாத்தையும் இவர் தான் வந்து எம்பவர் பண்ணாங்க. தென் ஃப்ரீ எஜுகேஷன் கொடுத்தாங்க, ஃப்ரீ எஜுகேஷன், ஃப்ரீ மீல்ஸ். அதே மாதிரி 1954ல குலக்கல்வி திட்டத்தை ரிமூவ் பண்ணி ஆட்சிக்கு வந்து குலக்கல்வி திட்டத்தையும் இவங்க தான் ரிமூவ் பண்ணாங்க. ஸோ ஆவடி செஷன் இது ரொம்ப இம்பார்ட்டன்டான செஷன். ஏன்னா டெமோக்ராட்டிக் சோசியலிசம் பிரின்சிபல்ல பட்டிட்டு ஹெவி இண்டஸ்ட்ரீஸ்லாம் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரின்சிபல் இருக்கும்போது ஆவடியில வச்சு ஒரு செஷன் நடத்தலாங்கிற மாதிரி நேரு பிளான் பண்ணியிருப்பாங்க. அந்த செஷனை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆவடியில் கண்டக்ட் பண்ணது வந்து ஆர்கனைஸ் பண்ணி கண்டக்ட் பண்ண பெருமை வந்து நேரு நம்ம காமராஜரை தான் சேரும். அப்புறம் 1955ல கல்டிவேட்டிங் டெனன்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்டுங்கிறத பாஸ் பண்ணி ஃபார்மர்ஸோட வெல்ஃபேரை என்ஷூர் பண்ணாங்க. தென் நம்ம பார்த்த மாதிரி mid day meal scheme at Ettayapuram. Again நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா அப்போ பச்சை தமிழன் ஏன் பெரியார் சொல்லியிருந்தாங்கன்னு, அதுக்கு தமிழ் அஃபிஷியல் லாங்குவேஜாக டிக்ளேர் பண்ணதும் அவர் தான். தென் தமிழ் டெவலப்மெண்ட் ரிசர்ச் கவுன்சிலுங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க 1959. இந்த ரெண்டு விஷயமும் தமிழை ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜாக இன்ட்ரடியூஸ் பண்ணி தமிழை வளர்ச்சிக்காக அவர் எடுத்த ஸ்டெப்ஸுக்காக தான் பச்சை தமிழன்னு அவர் நம்ம பெரியார் வந்து அழைச்சாங்க. தென் 1958ல நம்ம பார்த்துருப்போம், 58ல ராஜஸ்தான்ல ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்து சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க, அந்த டயர் பஞ்சாயத்து சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ 58ல தமிழ்நாடு பஞ்சாயத்து சிஸ்டம் வந்து அஃபிஷியலாக இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க நம்ம தமிழ்நாட்டிலையும். Again land reforms, fixation of ceiling on land act 1961 இருக்கு இல்லையா? இந்த ஆக்ட் மூலியமா ஒரு 5 மெம்பர் ஃபேமிலி வந்து மோர் தேன் 30 ஏக்கர்ஸ் வரை ஓனர்ஷிப் வச்சுக்கலாங்கிறத மாதிரி அந்த லேண்ட் சீலிங்கை உயர்த்தி அதை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு குரூஷியலான ஆக்ட் லேண்ட் ரிஃபார்ம்ஸ்ல. தென் 1963 பார்த்தீங்கன்னா லான்ச் கே பிளான். கே பிளானுங்கிற ஒரு பிளானை ஃபார்முலேட் பண்ணுவாங்க. இது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 54லேருந்து 63 வரை ஆட்சி அமைப்பாருன்னு பார்த்தோம் இல்லையா, 9 இயர்ஸ். அந்த டைம்ல வந்து ஒரு பரவலாக வந்து இந்தியா முழுக்க பேசப்படுதுன்னா காங்கிரஸ்ல உள்ள எல்லா லீடர்ஸுமே வந்து கொஞ்சம் முக்கியமான லீடர்ஸ் நிறைய பேர் வந்து கரப்டடா இருக்கிறாங்கிற மாதிரி ஒரு அபிப்பிராயம் போயிடும். அந்த அபிப்பிராயத்தை வந்து உடைக்கிறது, ஏன்னா அந்த டைம் தான் ஜெயபிரகாஷ் நாராயணன் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அந்த சைட்ல வந்து ரொம்ப கரப்ஷன் ஃப்ரீ இந்தியா வேணுங்கிற மாதிரி ரொம்ப இது பண்ணிருப்போம். ஸோ அந்த பிம்பத்தை உடைச்சு நம்ம பார்ட்டியை வந்து சரியான திசையில கொண்டு போகணுங்கிற ஒரு பிளான் தான் கே பிளான். அதை நேரு கிட்ட சஜஸ்ட் பண்ணி அதை லான்ச் பண்ணுவார். அது அந்த பிளான் மூலயமா எல்லா இம்பார்ட்டண்ட்டான லீடர்ஸ் எல்லாருமே தங்களோட பதவிகளை ராஜினாமா, மினிஸ்டர் இருந்தால் மினிஸ்டர், கேபினெட் மினிஸ்டர் இருந்தால் கேபினெட் மினிஸ்டர், இது எல்லாத்தையும் ரிசைன் பண்ணிட்டு நம்ம பார்ட்டிக்காக ஒர்க் பண்ணணுங்கிறதுக்காக இறங்கி நேரு தவிர மற்ற இம்பார்ட்டன்ட் லீடர்ஸான இவர் மொரார்ஜி தேசாய், அப்புறம் லால் பகதூர் சாஸ்திரி, அவங்க எல்லாரும் தன்னோட கேபினெட் மினிஸ்டர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பார்ட்டிக்காக உழைக்கணுங்கிறது தான் இந்த லான்ச் கே பிளான். ஓகேவா? தென் 1964ல All India Congress Committee at புவனேஸ்வர்ல இவர் ரிசைட் பண்ணியிருப்பார். இது ஒரு இம்பார்ட்டன்டான ப்ரீவியஸ் கொஸ்டின். தென் நம்ம பார்த்த மாதிரி இவர் ஏன் கிங் மேக்கர்னு சொன்ன மாதிரி பார்த்தோம் இல்லையா, ஆல்ரெடி 3 சிஎம், தென் லால் பகதூர் சாஸ்திரிய, இந்திரா காந்தியை பிஎம்ஆ இவர் ஃபார்முலேட் பண்ணி அவங்களை கைட் பண்ணி கொண்டு போறதுனால தான் அவர் கிங் மேக்கர்னு அழைக்கப்படுறாரு. தென் 1969ல காங்கிரஸை ரெண்டா உடைக்கப்படுது. ஒன்று இவர் வந்து அப்போ நார்மலா இந்திரா காந்தி அம்மா இருக்காங்களா அவங்க கிட்ட ஒரு காங்கிரஸும், இவர் வந்து Indian National Congress old Congress அப்படின்னு INCO syndicate காங்கிரஸ்னு சொல்லுவாங்க, காங்கிரஸ் சிண்டிகேட், அதை இவர் ஃபார்முலேட் பண்ணி அதுக்காக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஓகேவா? தென் அவரோட இம்பார்ட்டன்ட் ஒர்க்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்கு இல்லையா, கான்ஸ்டியூஷன்ல ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அந்த ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்டே ஃப்ரம் மெட்ராஸ் தான் வந்திருக்கும், ரிசர்வேஷன் ரிலேட்டடா. ஸோ பிசி ரிசர்வேஷன் ரிலேட்டடா. ஸோ அந்த இதுக்கு வந்து பிரெயின் சைல்டாக இருந்தது யாருன்னு பார்த்தோம்னா நம்ம காமராஜர் ஐயா தான். Then free education, free meals, அந்த வரிசையில யூனிஃபார்ம் சிஸ்டத்தை கொண்டு வந்ததும் ஃப்ரீ யூனிஃபார்ம்ஸ் கொடுத்ததும் காமராஜர் ஐயா தான். ஸோ ஈக்குவாலிட்டியை ப்ரிவேல் பண்ணுறதுக்காக நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லையா, டீச்சர்ஸ்க்கு வந்து பென்ஷன், பிஎஃப், இன்சூரன்ஸ் இதெல்லாம் ப்ரொவைட் பண்ணி அவங்கள, அதாவது ஒரு quality teaching methodology with proper teachers இருந்தால் தான் உண்மையான ரியலாக எஜுகேஷன் க்ரோ ஆகுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சரியான குவாலிட்டியான டீச்சர்ஸை வர வைக்கிறதுக்காக இப்படி ஒரு நல்ல ஸ்கீம்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸோட கொடுத்துருக்காங்க. Then allocated the Double the amount for primary education. So நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2 crore தான் அலோகேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இவர் பீரியட் தான் 2 க்ரோர்லேருந்து 30 crore, not more than டபுளாக ஒரு பீரியட் எண்ட் ஆகும்போது 9 இயர்ஸ்ல ஸ்ட்ரைட்டாகவே 2 crore இருந்து இவர் ரெயின் முடியும் போது 30 crore எஜுகேஷனுக்கு அலோகேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இவர் பீரியட்ல தான் எப்படின்னா 1 கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப பள்ளி, 3 கிலோமீட்டருக்கு நடுநிலை பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு உயர்நிலை பள்ளிங்கிற தத்துவத்துல அத்தனையும் 12,000 ஸ்கூல்ஸ் இருந்த இடத்துல 27,000 ஸ்கூல்ஸை இவர் நிறுவனாரு. அதே நேரம் 180 நாள் ஒர்க்கிங் டேஸ் இருந்தது 200 நாள் ஒர்க்கிங் டேஸ் ஆக்குனாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பண்ணதுனால அதோட ரிசல்ட் என்னன்னா லிட்ரஸி ரேட் வந்து 7%ல இருந்து தமிழ்நாடு லிட்ரஸி ரேட் 37%ஆக இவர் ரெயின் முடியும் போது ஆச்சு. ஓகேங்களா? ஸோ யா பிரைமரி ஸ்கூல்ஸ் நம்ம பார்த்த மாதிரி 300 பீப்புளுக்கும் ஒரு பிரைமரி ஸ்கூல் இருக்க மாதிரி பார்த்தோம் அந்த கிலோமீட்டர் கணக்கில். தென் பார்த்தோம்னா இண்டஸ்ட்ரீஸ் எக்கச்சக்க. நம்ம ஆவடி காங்கிரஸ் செஷனில் வந்து நம்ம எப்படின்னா ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் ஃபுல் அப்ரோச்சாக இருந்துச்சு. ஸோ அதுக்கேற்றாப்புல மேட்டூர்ல paper industry, Mettur canal project, Kaveri delta project, dams 13 dams construct பண்ணது இவரோட பீரியட்ல தான். கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். எக்கச்சக்க டேம்ஸ் இருக்கு. சில டேம்ஸ் இங்கே நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். Irrigation, drinking water purpose, industrial பர்பஸ்க்காக Manimuthar dam, Vaigai dam, Sathanur dam, Amaravathi dam, Aliyar, Parambikulam Aliyar irrigation project, Kundah ஊட்டியில் electricity project, hydroelectric project, dam, school dams with hydroelectric project எல்லாமே இவரோட பீரியட்ல நிறைய எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. ஓகேவா? ஸோ இம்பார்ட்டன்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டும் NLC, Neyveli lignite corporation, ICF Perambur, Hindustan teleprinter factory, BEL, Manali oil refinery, HEV ஆவடியில் சென்னையில். ஸோ இந்த மாதிரி குரூஷியலான இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே இவர் பீரியட்ல தான் கொண்டு வந்து எம்ப்ளாய்மெண்ட்டு, அக்ரிகல்ச்சருக்கு வந்து டெப்ட் ரிலீஃப், டெனன்ஸ் ப்ரொடெக்ஷன் அக்ரிகல்ச்சருக்கு, இண்டஸ்ட்ரீஸ்க்கு சென்ட்ரல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு, இரிகேஷன் அண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் பர்பஸஸ்க்கு dams, hydro electric project for electricity, எஜுகேஷனுக்குன்னு ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு காம்ப்ளெக்ஸான அட்மினிஸ்ட்ரேஷனை ஒரு கம்பேஷனேட் அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்து இவர் ப்ராப்பராக நம்ம எபிலிட்டியோட ஒரு லீடர்ஷிப் எபிலிட்டியோட இவர் வந்து எல்லாம் செஞ்சு கொடுத்ததுனால தான் இவர் வந்து பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர்னு எல்லாராலையும் போற்றப்பட்டு ஒரு நல்ல ஒரு லீடராகவும் ஒரு சிஎம்மாவும் அவர் விளங்கினார். ஸோ அவரை பற்றி நம்ம நல்லாவே ஒரு ஃபுல்லாக நம்ம பார்த்துக்கிட்டோம் இல்லையா? ஸோ அவரோட கோட்ஸ் ரெண்டு பார்த்துடலாம். So laws and rules are for people and people are not for rules and laws அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ அதனால அதை அங்கே வச்சிருக்கோம். One should not accept any post which one could not do full justice. இந்த மாதிரி ரெண்டு கோட்ஸ் அண்ட் பிரின்சிபல்ஸும் அவரோட கோட்ஸ் அண்ட் பிரின்சிபல்ஸ் தான். ஸோ நம்ம இங்கே வந்து காமராஜரை பற்றி ஒரு ஃபுல் அவுட்லைனாக பார்த்துட்டோம் டீட்டெயில்டாக. ஸோ ப்ரிலிம்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்லையும் பார்த்துச்சு, மெயின்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் அவர் என்னென்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணாரோ நம்ம வந்து செக்ரிகேட் பண்ணி இப்போ சொன்ன மாதிரி எஜுகேஷனில் என்ன, இண்டஸ்ட்ரீஸ் என்ன, அக்ரிகல்ச்சரில் என்ன, ஸோ இன் பாலிடிக்ஸில் என்ன, அகெயின்ஸ்ட் கரப்ஷன் என்ன பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம அவரை நல்லா செக்ரிகேட் பண்ணி சப்ஹெட்டிங் கொடுத்து நல்லா டீட்டெயில்டாகவே நம்மளால் எலாபரேட் பண்ண முடியும். ஸோ ப்ரிலிம்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் நிறைய டேட்டாஸ் இருக்குது, நீங்கள் எல்லாமே நோட்ஸ் பண்ணிக்கோங்க, நோட் டவுன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புறோம். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் அண்ட் சஜஷன்ஸ் எது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் CivilsTute.